ஒரு நிமிடமாவது வாழ்க்கை சந்தோஷமா இருக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி நேர்களே, ஒரு நிமிடம் என்ன இல்லைங்க, ஒரு யுகமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த தேங்காய் பரிகாரம் மிக மிக உறுதுணையா இருக்கும் அப்படின்னு நம்புங்க. தேங்காய் பரிகாரம் பண்ண சில பேர் இல்லைங்க, பல பேர் கும்பராசிக்காரங்க அவ்வளவு நல்லா இருக்காங்க. வாழ்க்கையில கும்பராசிக்கு ஜென்ம சனி அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்குது. அதுவும் முதல் தடவை ஜென்ம சனி உள்ளவர்களுக்கு ஜாதகத்தில் சனி பகவானும் செவ்வாயும் தொடர்பில் இருந்தால் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கிறார். சனி பகவானும் கேது பகவானும் சேர்ந்திருந்தா போலீஸ் ஸ்டேஷன் போற அளவுக்கு பிரச்சனையை கொடுக்கிறார். இரண்டாவது முறை ஜென்ம சனியை அனுபவிக்கும் கும்பராசி நேர்களுக்கு வாழ்க்கையில தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகளை சந்திக்கின்றனர். இந்த தவிர்க்க முடியாத பிரச்சனைன்னா என்னன்னா, வெளியிலேயே சொல்ல முடியாத அசிங்கங்கள், அவமானங்கள், வேதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிக மிக உயர்வான ராசி, லாபஸ்தானாதிபதி அப்படின்னு சொன்னாலும் அடி வாங்கிறது அவங்க தான். நாலு சவுத்துல அவங்க வாழ்க்கை எவ்வளவு மோசமா போகுதுங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த வேர்டை உங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோக்குள்ள போலாம். ஒவ்வொரு கும்பராசினர்களுடைய வாழ்க்கையிலும் மனதில் ஏற்படக்கூடிய குமுறல்களும் சரி, அவர்களுடைய மன ரீதியான பிரச்சனைகளும் சரி, வெளிப்பட எந்த ஒரு விஷயத்திலையுமே இருக்க மாட்டாங்க. காரணம், தன்னால யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாது, நம்ம படுற வேதனைகளே வெளியில யார்ட்டையும் சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க தான் இன்னைக்கு அதிகம். கும்பராசிக்காரங்க பொதுவா பணம் ரீதியா பிரச்சனை அப்படின்னு ஒரு சைடு எடுத்துக்கிட்டா, ஒரு ரீதியா வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கும். வாழ்க்கையின் உச்சபட்ச பிரச்சனையும் உச்சகட்ட நேரத்தையும் சந்திப்பவர்கள் கும்பராசிக்காரங்க தான். இந்த கும்பராசிக்காரங்க ஒரு நிமிடம் நிம்மதியா தூங்கினதே சரித்திரமே கிடையாது. அவ்வளவு வலி வேதனைகளையும் தாண்டி எது எடுத்தாலும் அவங்களுக்கு அதுல ஒரு சிக்கல், சட்ட சிக்கல் அப்படிங்கிறது ஒன்னு ரெண்டுன்னு சொல்லி மீள முடியாது. அவ்வளோ சட்ட சிக்கல். எதுலையுமே யாரையுமே பெருசா வருத்தப்பட வைக்காம இவங்களுக்கு வருத்தம். வெளிநாடு வேலைக்கு போறோமா, வேலையில பிரச்சனை, பணம் கொடுத்து ஏமாறுறதுல பிரச்சனை, பணம் வாங்கி அசிங்கப்படுறதுல பிரச்சனை, கூட இருந்த நபர் தனக்கு உறுதுணையாகவும் உண்மையாகவும் ஒரு சப்போர்ட்டா இருந்த நபர் நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம யாருக்கு பிடிக்காது, எது செஞ்சா பிடிக்காது, எது வலிக்கும் தெரிஞ்ச செய்யறாங்க பாருங்க. அந்த வலி வேதனை தான் உங்களை ரொம்ப காயப்படுத்தும்.
இப்படியும் தாண்டி ஒரு வேலை கஷ்டப்பட்டு ஒரு வேலையில போய் உட்கார்றோம். ஆனா அந்த வேலையே நமக்கு கஷ்டமாச்சுன்னா அந்த வேலையை விட்டு வரலாமா, இல்ல வேலையை விட்டு துரத்திடுவாங்கிறாங்க அளவுக்கு இருந்ததுன்னா, வேலையில உள்ள நபர்கள் உங்களை எப்படியானு அடுத்த நிமிஷமே தாக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, நேர்மையாக இருக்கக்கூடிய கும்பராசினியர்களுக்கு நேர்மைங்கிற வார்த்தையை விட்டு நம்மளும் இப்படிதான் மாறணும், நம்ம பொருளாதாரம் எப்படி, நம்மளுக்குன்னு குடும்பம் இருக்கு, நம்ம ஏன் கஷ்டப்படணும்னு கேட்க வைக்கிறாங்க பாருங்க, அதுதாங்க கஷ்டம். கும்பராசிக்கு தேங்காய் பரிகாரம் சும்மா சாதாரணமா சொல்லலைங்க. அவங்க அடி மனசுல ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு ஒரு நிமிஷமும் சரி தலைக்கு மேல கத்தி தோங்குற மாதிரி வாழ்க்கை. எது செஞ்சாலும் தப்பு, எது செஞ்சாலும் குத்தம், எது செஞ்சாலும் பொறாமைன்னு இருந்ததுன்னா ஒரு கும்பராசினர்களால சாப்பிட முடியுமா? நேரத்துக்கு சாப்பிட்றாங்களா? அவங்களால மனசு விட்டு அவங்களுக்கு பிடித்த நபர்களிடம் பேச முடியுதா? இருக்கின்ற இடத்தில் அமைதியாக இருந்தாலும் எதிரிகள் தொல்லை அதிகமாக இருந்தால் என்ன செய்வது? இப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தாண்டி நம்பிக்கை துரோகம், நம்ப வச்சு ஏமாத்துறது. அதை விட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நமக்கு வலிக்கும்னு தெரிஞ்சுமே, வலிக்குதுன்னு தெரிஞ்சுமே ஏமாத்துறது. ஆனால் நம்மளும் ஏமாறுறோம்னு தெரிஞ்சு ஏமாறுறோம் பாருங்க. காரணம் அன்பு. இப்படி உள்ள ஒரு கும்பராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன திருப்பம் திடீர்னு பாசிட்டிவா ஏற்பட்டுன்னா எப்படி இருக்கும்? அந்த பாசிட்டிவ் தான் இந்த தேங்காய் பரிகாரம் கொடுத்தது. என்கிட்ட ஜாதகம் பார்த்த ஒரு நபருக்கு ஏற்பட்ட சில பாசிட்டிவான விஷயங்களுக்காக தான் இந்த தேங்காய் பரிகாரம் அப்படிங்கிறத சொன்னேன். இந்த தேங்காய் பரிகாரத்தை செய்த நிறைய எக்கச்சக்கமான கும்பராசிக்காரங்க இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க, நிம்மதியா இருக்காங்க. ஏன்? அவங்க பேசுற வார்த்தையில ஒரு மகிழ்ச்சி தெரியுது. அதற்கு ஒரு சின்ன உதாரணம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய 5 வயது முதல் 75 வயது இருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வீடியோ இப்ப நான் சொல்ற விஷயம் சிலிர்க்குங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நபர் 65 வயது ஆகிறது, 1 இல்லை 2 இல்லை, 65 வயசு. தன்னுடைய மனைவி 2 பேரும் சேர்ந்து வாழ்றாங்க. அவருக்கு சடனா சின்னதா ஃபினான்ஷியல் டஃப் வருது. டெய்லி அவருக்கு ஒரு 100 ரூபாயான்னு இருந்தாதான் லைஃப் ரன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ். ஏன்னா அவர் தனி குடித்தனம் 65 வயசுல போறார். தன்னுடைய பையன் தன்னுடைய பொண்ணு 2 பேரும் பார்த்துக்காத பட்சத்துல தனி குடித்தனம் செல்கிறார். அந்த தனி குடித்தனம் போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருளாதாரம் அவருக்கு ரொம்ப டஃபா இருக்கு. அவரால் அந்த வாடகை, கரண்ட் பில்லு எதையுமே சமாளிக்க முடியல, ரொம்ப திணறாரு. அந்த திணறும் வேளையில் அவர் எடுத்த முடிவு தான் ஒரு முக்கியமான முடிவு.
என்னன்னா உழைச்சு சம்பாதிப்போம் அப்படின்னு முடிவு பண்றாரு. வேலையே கிடைக்கல. இந்த தேங்காய் பரிகாரத்தை செய்கிறார். இந்த தேங்காய் பரிகாரத்தை செய்து விட்டு அவங்க வீட்டுல போய் உட்காரும்போது அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, இன்னைக்கு வந்து நம்ம உப்புமா சாப்பிட்ருவோம், இன்னைக்கு நம்ம நாளைக்கு மேகியை சாப்பிட்ருவோம், முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு பணத்தை மிச்சப்படுத்தி வாழ்க்கையை ஓட்ட முடியுமோ ஓட்டுவோம்னு சொல்லிட்டு அவங்க நிறைய சாப்பிட்டதே மேகி தான். பணத்தை அவ்வளோ மிச்சப்படுத்தி ஓட்டியிருக்காங்க. ஏன் என்ன சொல்ல போனா ஒரு வேளை சாப்பாடு கூட மிச்சப்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த தேங்காய் பரிகாரம் பண்ணுவது மிகவும் உபயோகமா இருந்தது. ஒரே ஒரு பூரி சார், ஒரு பூரி சாப்பிடணும்னு அவருக்கு ஆசை, பூரி பிரியர். அந்த பூரி பண்ணா என்ன அதிகமாகுமோன்னு பூரியை கூட தவிர்த்துட்டாங்க. அப்புறம் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே அவங்க எடுக்கக்கூடிய இந்த தேங்காய் பரிகாரம் சக்சஸ்ஃபுல்லா முடியுது. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் கூப்பிடுறாங்க, சார் உங்களுக்கு டெய்லி 500 ரூபா காசு சம்பளம், உங்களுக்கு வேலைக்கு போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி மாசம் 30 நாட்களுக்கும் சேர்த்து 15,000 ரூபா சம்பளம். மனுஷர் அப்பதான் நிம்மதியாகிறாங்க. நிம்மதியாகி அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த ஹோட்டல்ல போய் கேஷியரா ஜாயின் பண்றாரு. ஒரு நாளைக்கு 500 ரூபா. முதல் வேலையாக அந்த ஃபர்ஸ்ட் நாள் டியூட்டிஸ் ஜாயின் பண்ண அப்புறம் அவர் சாப்பிட்ட பொருள் என்ன தெரியுமா? பூரி. அந்த பூரியும் கிடைத்தது, வேலையும் கிடைத்தது இந்த தேங்காய் பரிகாரத்தினால் மட்டுமே தாங்க. இன்னைக்கு அவர் வாழ்க்கையில நல்லா சந்தோஷமா இருக்காரு. வீக்லி ஒன்ஸ் அவர் பூரி வீட்டுல சாப்பிட்றாரு, அவர் பொண்டாட்டியும் சாப்பிட்றாங்க. யாருடைய தெய்வம் இன்றி, யாருடைய அன்பும் இன்றி, யாருடைய உதவியும் இன்றி தனியா இருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு கும்பராசினர்களும் வாழ்க்கையில் அவர்கள் இண்டிவிஜுவலா சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த தேங்காய் பரிகாரம். கவனமா கேளுங்க. நீங்க பிறந்தது கிழமை, இப்ப 11/8/2004 பிறந்திருக்கீங்க. 11/8/2004. இந்த 11ங்கிற ஆங்கில தேதி எந்த தேய்பிறையில் வருகிறதோ அப்போது ஒரு தேங்காய் உடைக்கணும். அதே மாதிரி என்ன கிழமையில் வருகிறதோ அப்பொழுது ஒரு தேங்காய் உடைக்கணும். லாஸ்டா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும். இந்த பௌர்ணமியில உடைக்கிற காய் மட்டும் கட்டாயமா இரவு நேரத்துல அவற்றை உடைக்கணும். தேங்காயை வீட்டுல உடைக்கவே கூடாது, கோவில்ல தான் உடைக்கணும். தலையை சுத்தி உடைக்கணும் அப்படிங்கிறதுலாம் கணக்கே கிடையாது. சூரத் தேங்காயை சதுர் தேங்காயை தான் உடைக்கணும். நல்லா திருப்பி சொல்றேன், ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தேய்பிறையில மட்டும்தான் தேங்காய் உடைக்கணும். நீங்க பிறந்த ஆங்கில தேதி அன்று முதல் தேங்காயை உடைக்க வேண்டும். நீங்கள் பிறந்த கிழமைக்கு ரெண்டாவது தேங்காய், பௌர்ணமி என்று மூன்றாவது தேங்காய். ராகுகாலம், யமகண்டம், காலம்பரம், ஈவினிங் இதெல்லாம் பார்க்க தேவையில்லை. பௌர்ணமினா மட்டும்தான் ஈவினிங் உடைக்கணும். சதுர தேங்காயா உடைக்கணும். தலையெல்லாம் சுத்தக்கூடாது. கோவில்ல தான் உடைக்கணும், வீட்டுல உடைக்கவே கூடாது. லாஸ்ட் முக்கியமான விஷயம், கிழமையும் நாளும். அதாவது நீங்க செவ்வாய்க்கிழமை தான் பிறந்திருக்கீங்க, 18ஆம் தேதி தான் பிறந்திருக்கீங்க, ரெண்டு சேர்ந்து வரும் பட்சத்துலையும் ரெண்டு தேங்காவா உடைக்கக்கூடாது, மூன்று தேங்காவா உடைக்கணும். இதை மட்டும் செய்யுங்க.
ஒவ்வொரு கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலும் அவ்வளவு ஒரு பெரிய திருப்பு முனையும் அவ்வளவு பெரிய சந்தோஷமும் ஏற்படும், ஏற்பட்டிருக்கு. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல பாருங்க, இதை ஏற்பட்டவர்கள் நிறைய பேர் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. காரணம் நான் உங்கள்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், கண்டிப்பா உங்க வாழ்க்கை அவ்வளவு பெஸ்டா இருக்கும், நீங்க வாழ்க்கையில அவ்வளவு சந்தோஷமா இந்த தேங்காய் பரிகாரம் மாற்றும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட் அந்த தேங்காய் பரிகாரத்துல இன்னொரு விஷயமும் சொல்றேன். தேங்காய் பரிகாரம் அப்படிங்கிறது மனதார எந்த மாசம் வேணா பண்ணலாம். நீங்க பிறந்த மாசத்துல வர தேய்பிறை தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எந்த மாத தேய்பிறையிலும் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.